அடச்சே, கடைசி வரைக்கும் போராடின மனுஷன் அன்லக்னால அவுட் ஆகி நம்ம இந்தியா தோக்குற மாதிரி ஆகிப்போச்சேப்பா. இப்படி வந்து நம்ம முகமது சிராஜை பார்த்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்து ஆகிப்போச்சுங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் நடந்த மேட்ச்சில் நம்ம இந்தியாவுக்கு நூற்றி முப்பத்தஞ்சு ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, கேஎல் ராகுல் பண்ட்டு இவங்க ரெண்டு பேரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு கொஞ்சம் நேரம் நின்றுட்டா போதும், ஈஸியாக இந்த மேட்சை வின் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். அப்போ தாங்க நம்ம இந்தியாவுக்கு எவனா ஜோஃப்ரா ஆர்ச்சர் வந்தார். வந்த மனுஷன் நான் பண்டோட ஸ்டெம்பை தெருக்கி விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்டோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. சரி, கேஎல் ராகுல் இருக்காரு, அவர் ஸ்டெடியான இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா அப்போ தான் பென் ஸ்டோக்ஸ் வந்து நான் கேஎல் ராகுலோட விக்கெட்டை தூக்குவேன்னு சொல்லிட்டு கேஎல் ராகுல் அவுட் பண்ணிட்டாருங்க. இதில் அம்பையர் கூட எல்பிடபிள்யூக்கு அவுட் கொடுக்கல. ஆனால் பென் ஸ்டோக்ஸு நான் ரிவ்யூ எடுத்தாவது இவரோட விக்கெட் எடுப்பேன்னு சொல்லிட்டு ரிவ்யூ எடுத்து கேஎல் ராகுலை தூக்கி விட்டாருங்க. அதுக்கப்புறம் வாஷிங்டன் சுந்தர் பவுலிங்கில் பட்டையை கிளப்பினாரு. பேட்டிங்கில் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாரான்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கும்போது அப்போ தான் ஜோஃப்ரா ஆர்ச்சர் வந்து நான் அவ்வளோ ஈஸியாக விடுவேனா, பவுலிங்கும் நான் தான் பண்ணுவேன், கேட்சும் நான் தான் பிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான கேட்சை பிடிச்சி வாஷிங்டன் சுந்தரையும் வந்து தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் ஜடேஜாவும் நிதிஷ்குமார் ரெட்டியும் ஒரு நல்ல இன்னிங்ஸை வந்து கண்டினியூ பண்ணாங்க. அப்படியே இந்த பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ ஆகணும், ஏழு விக்கெட் இழப்புல இன்னைக்கு லஞ்ச் வரைக்கும் கண்டினியூ பண்ணிடலாம் அப்படின்னு தாங்க எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அப்போதாங்க லஞ்ச் வரப்போகிறதுக்கு கடைசி ஓவரில் நிதிஷ் ரெட்டி பென் ஸ்டோக்ஸோட பால்ல அவுட் ஆயிட்டாருங்க. அப்போவே நம்மளுக்கு வந்து நம்பிக்கை போயிடுச்சு, எட்டு விக்கெட் போயிடுச்சு, இனிமேல் எங்கே இந்த மேட்ச்சில் இந்தியா கம்பேக் கொடுக்க போகிறாங்க, அவ்வளோதான், இங்கிலாந்து ஈஸியாக ரெண்டு விக்கெட் எடுத்து இந்தியாவோட சோழியை முடிச்சு விட்ருவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அப்போ தாங்க பும்ரா இருந்துக்கிட்டு எதுக்கு கவலைப்படுறீங்க, நான் இருக்கேன்ல, என்னால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பும்ரா வந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. ஜடேஜா பும்ரா இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் நல்லா வந்து கண்டினியூ ஆச்சு. இதை வந்து பார்த்தவொடனே சரி எப்படி இந்த பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆயிரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ தாங்க பும்ரா ஃபாஸ்ட்டாக ஆட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் அவுட் ஆயிட்டாரு. சரி இன்னொரு விக்கெட் தானே இங்கிலாந்து வேகமாக எடுத்துருவாங்கன்னு நினச்சிட்டு இருக்கும்போது அப்போ தான் சிராஜ் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுப்பேன்னு சொல்லிட்டு சிராஜ் வந்து ஜடேஜாவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணார். நம்ம இந்தியா எப்படியும் ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நல்ல நம்பிக்கையில் வந்து இருந்தோங்க. ஏன்னா இந்தியாவோட வெற்றிக்கு இருபத்தி மூணு ரன்னு தான் தேவைப்பட்டுச்சு. சரி எப்படியும் இந்தியா வந்து வின் பண்ணிடுவாங்கன்னு நினச்சிட்டு இருக்கும்போது அப்போ தாங்க சோயப் பஷீர் பவுலிங் போட வந்தார். அவரோட பாலை ஃபேஸ் பண்ணி கரெக்டாக வந்து சிராஜ் டிஃபெண்ட் பண்ணிட்டாரு. அப்போ அன்லக்கா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பால் வந்து உருண்டு போய் ஸ்டெம்பில் பட்டு சிராஜ் வந்து போல்ட் ஆயிட்டாரு.
இதை வந்து பார்த்தோன்னே நம்மளோட மனசே உடஞ்சி போச்சுங்க. ஏன்னா இந்த மாதிரிலாம் வந்து அவுட் ஆகிறதே ரேரு, நைன்டி நைன் பர்சன்டேஜ் ஆக வாய்ப்பே இல்லை. ஆனால் எவ்வளோ முக்கியமான மேட்ச்சில் முக்கியமான கட்டத்தில் இந்த மாதிரி ஆயிருக்கு பாருங்க. இதை வந்து பார்த்தோன்னே தான் நமக்கு வயித்தெரிச்சலாக போயிடுச்சு. இதனால நம்ம இந்தியா வந்து நூற்றி எழுபது ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிட்டோம். இந்த மேட்சை இங்கிலாந்து வந்து இருபத்தி ரெண்டு ரன்னு வித்தியாசத்தில் வின் பண்ணிட்டாங்க. உண்மையில என்னதான் இந்த டெஸ்ட் மேட்ச்ல இந்தியா தோத்தாலும் இந்தியாவோட ஸ்பிரிட்டை வந்து பாராட்டி ஆகணுங்க. ஏன்னா வெற்றியோ தோல்வியோ நாங்கள் கடைசி வரைக்கும் போராடுவோம்னு சொல்லிட்டு இந்த டஃப்பான பிச்சில் கூட முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க பார்த்தீங்களா. கண்டிப்பாக வந்து இந்தியாவை பாராட்டி ஆகணும். இந்த டெஸ்ட் மேட்ச்சில் ஒரு சில மிஸ்டேக்ஸ் பண்ணாமல் நம்ம கரெக்டாக வந்து விளாண்டுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருக்கலாம். நம்ம பண்ண பெரிய மிஸ்டேக் என்ன அப்படின்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் லீட் எடுக்காமல் விட்டதாங்க. ஃபஸ்ட் இன்னிங்ஸில் மட்டும் நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு நாற்பது ரன்னுக்கு மேலேயாவது லீட் எடுத்திருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக இந்த டெஸ்ட் மேட்சை வந்து வின் பண்ணியிருக்கலாம். ஆனால் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் லீட் எடுக்காமல் விட்டது தான் இந்த டெஸ்ட் மேட்சை நம்ம தோக்குற மாதிரி வந்து ஆகிப்போச்சு. சரி, இந்த டெஸ்ட் மேட்ச்சில் நம்ம தோத்ததுக்கப்புறம் அடுத்த டெஸ்ட் மேட்ச்சில் இப்போ நம்ம பண்ண மிஸ்டேக்ஸ் எல்லாம் வந்து ரெக்டிஃபை பண்ணி நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறோமா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.